Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
நீங்கள் பொதுச்செயலாளர் நீங்கள் இருக்கணும், முதலமைச்சராக இருக்கணும். நீங்கள் சமீபத்தில் மாவட்ட செயலாளர் கூட இவர் தான் இருந்தார். இளங்கோவனுக்கு தான் மாற்றி கொடுத்தாரு போன ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னே. அவர் இவர் தான் மாவட்ட செயலாளர். அப்படி இருக்கக்கூடாதுல்ல.
திருமதி sasikala அவங்க உள்ளார வராங்க, ops அவர்கள் உள்ளார வராரு, ttv dhinakaran அவர்கள் உள்ளார வராரு. இவர் வந்து இவ்வளோ நாள் வந்து பல்வேறு சட்ட போராட்டம்லாம் நடத்தி பொதுச் செயலாளர் பதவி வாங்கி முதலமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் முதலமைச்சர் வேட்பாளராக இப்போ இருக்காரு. இப்போ எல்லாத்தையும் அரவணைச்சு உள்ளார கொண்டு வந்தால் இதில் யார் பொதுச் செயலாளர், யார் முதல்வர் வேட்பாளர்? பெரும்பான்மையான முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து அவர் பக்கம் தான் சனிக்கிறாங்க. வேலுமணி, தங்கமணியிலிருந்து விஜயபாஸ்கர்லேருந்து எல்லாருமே அவர் அவங்க பக்கம் தானே, அவர் பக்கம் தானே இருக்காங்க. யாரா யாராச்சும் ஒருத்தங்க வந்து இல்லை நீங்கள் சொல்கிற sengottaiyan சொன்ன மாதிரி இன்னும் ஒரு நாலு பேர் அவங்க சைட்லேருந்து இல்லை இல்லை மறுபடியும் ஒன்றிணைன்னு சொன்னாங்கன்னா அப்போ அதோடைய தாக்கம் வேற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ எல்லாருமே வந்து இப்போ
இன்னும் இருபது நாள் வெயிட் பண்ணுங்களேன். நீங்கள் நீங்கள் கேட்கறதுக்கு சொல்கிறீங்க இல்லையா, யாரெல்லாம் உள்ள மனக்குமுறலில் இருக்காங்க, யாரெல்லாம் தொடர்பில் இருக்காங்க, எல்லாம் வெளியே வந்தாகணும். அவங்க தான் உங்களை முதலமைச்சரே ஆக்குனாங்க, அவங்கள வேணான்றீங்களே நீங்கள். ஏன்? அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? sasikala என்ன தப்பு பண்ணாங்க சொல்ல சொல்லுங்களேன். என்ன தப்பு பண்ணாங்க? உங்களை முதல்வர் ஆக்குறது தான் தப்பா?
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அவர்கிட்ட போய் இப்போ இருக்கக்கூடிய அவர் அவர் பக்கம் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் போய் சேர்த்துக்கலாம் சொல்றாங்க அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு யாராச்சும் இருக்காங்களா? ஏன்னா அவரு அவர் எடுத்த முடிவுல உறுதிப்பட்டு
ஆல்ரெடி ஆறு பேர் பேசினாங்க சொன்னார். natham viswanathan பேசியிருக்காரு, sp velumani பேசியிருக்காரு, தங்கமணி பேசியிருக்காரு.
பட் அவங்க யாரும் இப்போ யாரும் பேசலையே. இப்போ sengottaiyan மட்டும் தானே பேசியிருக்காரு.
இப்போ பேசலைன்னா அவர் தான் கேட்கணும்.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் ops ஆதரவாளரும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை சேர்ந்தவருமான kolathur krishnamoorthy இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் ஐபிசி நேயர்களுக்கு.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒரு மீண்டும் ஒரு விரிசல். ops அவர்கள் முதல்ல வெளியே வெளியேறினார், அதன் பிறகு ttv dhinakaran வெளியேறினார். இப்போது அதிமுகவை சேர்ந்த sengottaiyan அவர்கள் வந்து ஒரு பரபரப்பான ப்ரெஸ் மீட்டை கொடுத்துட்டு இப்போ ஒரு பத்து நாட்கள் வந்து கெடு விதிச்சிருக்காரு. இப்போ தேர்தல் நெருங்கி வரும் சமயம் மீண்டும் அதிமுகவை வந்து ஒன்றெல்லாம் ஒன்று எல்லாரும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து அதிமுகவா அந்த தேர்தலை சந்திக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் தரப்புலேருந்து நீங்கள் சொல்கிறீங்க. இன்றைய இப்போ இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரியான அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து திமுகவோட வெற்றி வாய்ப்பை வந்து எளிதாக்கும். மக்கள் வந்து தேர்தலில் ஓட்டு போடலான்னு போகும்போது அதிமுகக்குள்ளே இவ்வளோ ஒரு குளறுபடியான சூழல் இருக்குது, இப்போ நம்ம திமுகவுக்கு வாக்களிக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணத்தை நோக்கி தான் வந்து மக்கள் போவாங்கன்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இது?
இப்போ நீங்கள் ஐயா வெளியே வந்ததுக்கு காரணம் என்னன்னாக்கா, இப்போ தொடர்ந்து அமித்ஷாஜி மீட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு முறை ட்ரை பண்ணார். அது கடைசியாக வரப்போ தேனி மாவட்டத்தில் அந்த அகல விரிவு பாதை ட்ரெயின் விஷயமா அவர் தான் அந்த அமித்ஷாஜி தான் அது அவர் சப்ஜெக்ட். ஆக்சுவலி அவர் எம்எல்ஏ, நம்ம ஐயா வந்து எம்எல்ஏ அங்கே போடி தொகுதியில் போடி கிராஸ் ஆகிறதுனால அதுக்கு தான் அவர் வந்து லெட்டர் கொடுத்தாரு பார்க்குறதுக்கு. அந்த லெட்டரை பார்க்குறதுக்கு அதை இது பண்ணதுனால அதை வந்து மீடியா பொது வழியில் போட்டு அதை ட்ரெண்டிங் ஆக்கி ஒரு மாதிரி இன்சல்ட் பண்ண மாதிரி ஆச்சு. பட் அதனால் என்ன பண்ணால், அப்போ சமீபத்தில் கூட அவர் சொல்லியிருப்பார், நம்ம nainar nagendran வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாக்கா நான் வாங்கி பேசியிருப்பேன் அப்படின்னு. அதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருந்தது பேச்சு. பட் அதெல்லாம் பார்த்தா தொண்டர்கள்லாம் விருப்பப்பட்டு வெளியே வந்துட்டார். இனி வந்து ஏன்னா ஒரு ஒரு சுற்றுப்பயணம் போகிறோம், கூட்டணியில் என்டிஏல நாங்கள் இருக்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, பட் டிடிவி அண்ணன் இருக்கான்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் சுற்றுப்பயணம் போகிறப்போ கூட்டணினாக்கா எல்லாருக்கும் சொல்லணுமா இல்லையா? அப்போ அப்படி சொல்லாத பட்சத்தில் நம்ம எப்படி அங்கே ஒரு ரெஸ்பெக்டே இல்லை. அவங்க பார்த்து என்டிஏல வந்து அவங்க கூட்டணி பற்றி பேசவே மாட்டார் எடப்பாடி.
ஓ, அந்த கூட்டணி ஃபார்மேஷன் அப்பயே வந்து உங்ககிட்ட ப்ராப்பராக யாருமே இன்ஃபார்ம் பண்ணல.
இன்ஃபார்ம் பண்ணல, டிடிவி அண்ணனுக்காச்சும் இன்ஃபார்ம் பண்ணல. நீங்கள் சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மூப்பனார் நினைவு நாள் இல்லையா, அதில் கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நிர்மலா சீதாராமன் அந்த அம்மா வந்து எல்லாம் ஒன்றா சேரணும் அப்படின்னு சப்ஜெக்டே கிடையாது. அப்போ கூட நீங்கள் வந்து டிடிவி அண்ணன் கூப்பிடல. பட் நாங்கள் வெளியே வந்துட்டோம் ஆல்ரெடி. இப்போ அதெல்லாம் அவர் யோசனை பண்ணியிருப்பார். அவங்க தொண்டர்களை வலியுறுத்தினால அவரும் வெளியே வந்துட்டார். தன்மானம் ஒன்று இருக்குல்ல. இப்போ எல்லாருக்கும் ஒரே ஒரு நோக்கம்தான், இந்த இந்த அனைத்து இந்திய அண்ணா திமுக வந்து ஒன்றுபட்டு வென்று காட்டணும்னு சொல்லிட்டு. நீங்கள் தொடர் நம்ம தோல்வியை சந்திச்சதுனால இனி திமுகவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இந்த சூழ்நிலை வந்து அவங்க கொடுத்த வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றலை, எல்லாமே ஃபால்ஸ் கமிட்மெண்ட்டு. இந்த சூழலில் நம்ம எல்லாம் வந்து பிரிஞ்சு கிடக்கிற எல்லாருமே வந்து ஒன்றா சேரணும்னு தான் நம்ம sengottaiyan சமீப காலத்தில் நாள் குறித்து அன்றைக்கி பேட்டியும் கொடுத்தார். கொடுத்த அடுத்த ரெண்டு நாள்லேயே அடுத்த ரெண்டே நாள்லேயே நீங்கள் வந்து அவரை நீக்கிறீங்க. அப்போது நீங்கள் ஒரு தலைவர்னாக்கா வந்து நீங்கள் எல்லா எடப்பாடி அவர்கள் தான் சொல்கிறேன், ஒரு தலைவர்னா எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போகணும். கொண்டு போய் எல்லாம் ஒரு அணியில் ஒரு குடையில் வந்தால் தான் நம்ம வந்து வெற்றி வாகை சூட முடியும்.
இல்லை, நீங்கள் அப்படி பார்க்குறீங்க. இவரும் வந்து என்ன சொல்கிறது, ஜெய ஜெயலலிதா இருக்கும்போது எப்படி வந்து கட்சியை கட்டுக்கோப்பாக எடுத்து போனாங்களோ அதே மாதிரி பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் உத்தரவுப்படி நடக்கணும். இதை மீறி செயல்படுறவங்க கட்சியிலேருந்து நீக்கப்படுறாங்க. அப்படி தானே அவர் கண்ணோட்டத்தில் அதை பார்க்க முடியும்.
சரி, நீங்கள் எத்தனை பேர் நீக்கிறீங்க? சமீபத்தில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அண்ணா அண்ணா திமுக ஓட்டு போட்டு திமுக சேர்மன் ஆனார். அப்போ நீங்கள் அவங்கள நீக்கினீங்களா? கட்டுப்பாடெலாம் கிடையாது. நம்ம தொடர் தோல்வியை தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கோம். நாற்பது தொகுதியில் நாற்பது எம்பி தொகுதியில் வந்து நம்ம தோக்குறோம். தோக்குறப்ப நீங்கள் என்ன பண்ணணும், அங்கே உன் யாரெல்லாம் வேலை செஞ்சால் யாரெல்லாம் வேலை செய்யலை, அதுக்கு வந்து ஒழுங்கு நடவடிக்கை குழு போட்டு அந்தந்த கன்சர்ன் மாவட்ட செயலாளர் நீக்கணும் இல்லையா? அதை நீங்கள் நீக்கவே இல்லையே யாருமே. அதாவது நீங்கள் வந்து எங்கேயோ இருக்கிற தளவாய் சொந்தத்தை நீக்கிறீங்க செட்டிங் பண்ணி, அதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த இந்த தே இந்த மாவட்டத்தில் நீங்கள் வடசென்னையில் பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் பாபு அவரை நீங்கள் நீக்கியிருக்கணும். நீக்கிருந்து உடனே மாற்றிருக்கணும். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் ஒழுங்கு நடவடிக்கை தான் நீங்கள் ராணுவ கட்டுப்பாடு, யாருக்கும் யாரும் கட்டுப்பாடு கிடையாது. யாரும் வந்து புரட்சி தலைவர் ஆகிட முடியாது, புரட்சி தலைவர் அம்மா ஆகிட முடியாது. ஏன்னு தெரியுங்களா? ஏன்னா அந்த இடத்த யார் அந்த வெற்றிடத்தை யாராலுமே நம்ம நிரப்ப முடியாது. அதனால தான் எல்லாம் ஒன்று சேரணும்னு சொல்கிறோம். நீங்கள் வந்து அப்படியே தன்னிச்சையாக தாண்டோடி தன்னமாக நீங்கள் வந்து நான் தான் முதலமைச்சர்.
இல்லை சார், இப்போது நீங்கள் ஒன்று சேருன்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ ஒன்று சேர்ந்தார் திருமதி sasikala அவங்க உள்ளார வராங்க, ops அவர்கள் உள்ளார வராரு, ttv dhinakaran அவர்கள் உள்ளார வராரு. இவர் வந்து இவ்வளோ நாள் வந்து பல்வேறு சட்ட போராட்டம்லாம் நடத்தி பொதுச் செயலாளர் பதவி வாங்கி முதலமைச்சராக இருந்தார். அதுக்கப்புறம் முதலமைச்சர் வேட்பாளராக இப்போ இருக்கார். இப்போ எல்லாத்தையும் அரவணைச்சு உள்ளார கொண்டு வந்தால் இப்போ இதில் யார் பொதுச் செயலாளர், யார் முதல்வர் வேட்பாளர், இதில் வந்து ஒரு கிளாஷ் வரும்னு. ஏன்னா நான் பல வருஷமாக போராடி நான் வந்து இப்போ தான் கண்ட்ரோல் எடுத்திருக்கேன், பதவியில் இருக்கேன். நீங்கள் வந்து உங்களை சேர்த்துட்டா மறுபடியும் நாளைக்கு வந்து நீங்கள்லாம் சேர்ந்து என்ன நீங்கள் வந்து வெளியே அனுப்ப மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? அந்த மாதிரி அவன எண்ணங்கள்லாம் அவருக்கு இருக்கலாம் இல்லையா
அந்த எண்ணம் இருக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து உச்சக்கட்ட பதவின்றது ஒரு முதலமைச்சர் பதவி. அந்த பதவியை கொடுத்தது யார்? திருமதி sasikala அம்மா, சின்னம்மா தான் உங்களுக்கு அந்த பதவி கொடுத்தாங்க. அவங்களுக்கு நீங்கள் விசுவாசம் இல்லை. சரி, ஓகே. அடுத்தது ப பதினோரு எம்எல்ஏ பதினெட்டு பேர் டிஸ்குவாலிஃபை ஆன உடனே நம்ம டிடி அண்ணன்கிட்டேருந்து அப்போ டிஸ்குவாலிஃபை ஆனோடனே பதினோரு பேர் ஆதரவு கொடுத்து, ஐயா இந்த தமிழ்நாட்டில் உங்களை முதல்வராக தெரியறதுக்கு நாலரை வருடம் தெரியறதுக்கு காரணமே ஐயா ஓபிஎஸ் தான், நீங்கள் அவரையும் கட்சி விட்டு நீக்கினீங்க, சரிங்களா? டிடி அண்ணன் வந்து உங்களுக்கு ஆர்கே நகர்லாம் தொப்பி சின்னம் போட்டு தொப்பி போட்டு உங்களுக்கு ஓட்டு கேட்டு அவரையும் நீங்கள் நீக்கு அவரையும் நீக்குனீங்க. இப்படி எல்லாரையும் நீக்கிறீங்க. இன்னைக்கு sengottaiyan முதல் முதல் கொண்டு அண்ணன் sengottaiyan முதல் முதல் கொண்டு நீங்கள் அவரையும் நீக்கிறீங்க. இப்படி வந்து நீங்கள் வந்து கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அதனால தான் உங்களை உங்களுக்கு டவுட் வருது. ஸோ that இது மாதிரிலாம் நம்ம பண்ணமே நம்மளை பழி வாங்கினோம் கிடையாது. நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், ரைட், ஓகே விட்டுருவோம். நீங்கள் இப்போ பொதுச்செயலாளர் எல்லாத்துக்கும் நீங்கள் பொதுச்செயலாளர் நீங்கள் இருக்கணும், முதலமைச்சராக இருக்கணும். நீங்கள் சமீபத்தில் மாவட்ட செயலாளர் கூட இவர் தான் இருந்தார், இளங்கோவனுக்கு தான் மாற்றி கொடுத்தாரு போன ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னே. அவர் இவர் தான் மாவட்ட செயலாளர். அப்படி இருக்கக்கூடாதுல்ல. இப்போ ஜெயலலிதா அம்மா பொதுச் செயலாளர் இருக்கப்ப நான் ஆமாம் ஜெயலலிதா அம்மா நான் மாவட்ட செயலாளர் இருந்தாங்க. ஸோ அது வந்து இவருக்கு இவர் மேலே நம்பிக்கை இல்லை. ஏன்னா இவர் பண்ண துரோகங்களில் அது மைண்டில் அவர் ஓடிட்டே இருக்கு, நம்மளை பழி வாங்கிடுவாங்களேன்னு சொல்லிட்டு.
சார்? ஆனால் பெரும்பா ஆனால் பெரும்பான்மையான முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து அவர் பக்கம் தான் சனிக்கிறாங்க. வேலுமணி, தங்கமணியிலிருந்து விஜயபாஸ்கர்லேருந்து எல்லாருமே அவர் அவங்க பக்கம் தானே, அவர் பக்கம் தானே இருக்காங்க. யாரா யாராச்சும் ஒருத்தங்க வந்து இல்லை நீங்கள் சொல்கிற sengottaiyan சொன்ன மாதிரி இன்னும் ஒரு நாலு பேர் அவங்க சைட்லேருந்து இல்லை இல்லை மறுபடியும் ஒன்றிணைன்னு சொன்னாங்கன்னா அப்போ அதோடைய தாக்கம் வேற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ எல்லாருமே வந்து இப்போ
இன்னும் இருபது நாள் வெயிட் பண்ணுங்களேன். நீங்கள் நீங்கள் கேட்கறதுக்கு சொல்கிறீங்க இல்லையா, யாரெல்லாம் உள்ள மனக்குமுறலில் இருக்காங்க, யாரெல்லாம் தொடர்பில் இருக்காங்க, எல்லாம் வெளியே வந்தாகணும்.
எல்லாருமே இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுக்கிறாரோ அதை வழி நாங்கள் செயல்படுவோம்னு தான் சொல்கிறாங்க.
அது வேற வாய், நீங்கள் அது வேற ஒரு ஒரு டைம் இருக்குது. அந்த டைமில் என்ன பேசுகிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எல்லாமே ஓரணியில் திரண்டுவாங்க. எல்லாம் ஒரு மாதம்தான் எல்லாம் திரண்டு ஒன்றுபட்ட அதிமுக ஆகி அதில் sasikala அம்மா இருப்பாங்க, ஐயா ஐயா வெயிட் பண்ணுங்க, ஐயா ஐயா இருப்பார், டிடி எல்லாமே இருப்பாங்க.
ஒரு மாசத்துல எப்படி சார் சாத்தியம் இது?
எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு அதிமுக மிகப்பெரிய வலு வலிமையான அதிமுக உருவாகும். அதில் மீண்டும் அம்மாவோட ஆட்சி, அம்மா சொன்னது போல் இந்த கழகம் நூறாண்டு ஆளுன்னு சொன்னாங்களே, கண்டிப்பாக அதுக்கு வெற்றி வாகை சூடுற அளவுக்கு எல்லாம் ஒன்றா சேருவோம். அது எல்லா தொண்டர்களோட விருப்பம். இந்த கட்சி வந்து தனிமொரு மனுஷனுக்கு கிடையாது, இது தலைவருக்கு பயிலாது. அதிமுக தொண்டனுக்காகவே உருவாக்கப்பட்ட இந்த பயிலாவை வந்து யாரும் சட்ட விதியை மாற்ற முடியாது. அதுக்கு சிவில் சூட்லாம் பெண்டிங்கில் இருக்குது, அதில் அது உள்ள நம்ம போகணும். இப்போ நம்ம ஒரு ஒரு தாய் வைத்த பிள்ளைங்க மாதிரி தான் எல்லாம் ஒன்றிணைன்னு நான் சொல்கிறேன். ஒன்றரை கோடி தொண்டர்களோட எதிர்பார்ப்பும் இதுதான்.
இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி இது ஒரு மாதத்துல இது சாத்தியப்படுமா? ஏன்னா நான் எது கேட்குறேன்னா, நீங்கள் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமியால் அவர்களால் கட்சியிலேருந்து நீக்கப்பட்ட திருமதி sasikala அவங்க ஒரு தனி அணியாக இருக்காங்க, திரு ttv dhinakaran ஒரு அணியாக இருக்காங்க, இப்போ ஓபிஎஸ் அவர்கள் அவங்க ஒரு தனி அணியாக இருக்காங்க.
நான்
இப்போ இப்போ நீக்கப்பட்டவர்களே தனித்தனியாக தானே இருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே மீண்டும் இப்போ நீக்கப்பட்டவர்களே ஒரு அணியில் இல்லை இல்லை. இப்போ அது ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்கல்ல.
இல்லை, எல்லாமே இப்போ ஒன்றா தான் இருக்கும், இன்க்ளூடிங் எடப்பாடியை தவிர. நான் என்ன சொல்கிறேன், போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இதே அமித்ஷாஜி சொன்னது வந்து அன்னைக்கு டிடிவி அண்ணன் அவங்களுக்கு சீட்டு கொடுக்கணும், மா நீங்கள் பிரேம்நாத் விஜயகாந்த் கட்சிக்கும் சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி அவ்வளோ ஆர்கியூ பண்ணுறாங்க. ஆனால் இவர் இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் எடுத்து நாங்கள் நூற்றி ஐம்பதுக்கு மேலே ஜெயிப்போம்னு சொல்லிட்டு இவர் ரிப்போர்ட் எடுத்து அமித்ஷாஜி கிட்ட கொடுக்குறாரு லீமெரிடனில். நான் என்ன சொல்ல வரேன், அப்படி இருந்து தான் நம்ம போன வாட்டி ஆட்சி இழந்தோம். நூற்றி முப்பத்தி மூணு எம்எல்ஏ இருந்தது, அறுபத்தி மூணு எம்எல்ஏ என்னமோ ஆக்குது, நம்ம டோட்டலாக வாஷ் அவுட்டு. சரிங்களா? அதை நம்ம இப்போ பேச வேணாம். போன வாட்டி நம்ம ஜெயிச்சிருந்தாக்கா நீங்கள் தான் முதல்வர், அதில் நீங்கள் காது கொடுத்து கேட்கல அன்னைக்கு. இன்றைக்கும் அதே நிலமை தான். இந்த வாட்டி திமுக ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் வழிவகை பண்ணிடாதீங்க. ஜெயிச்சோம்னா நம்ம கட்சி அதிமுக சுவடே இருக்காது. ஏன்னா நமக்கு நம்ம வந்து அம்மா கஷ்டப்பட்டு ரெண்டாவது முறை ஆட்சியை கொண்டு வரப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, நான் என்ன நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறில் என்டர் ஆஃபீஸரும் இங்கே எல்லாமே ரூம் போட்டு தங்கிட்டாங்க. யார் யார் என்ன போர்ட்ஃபோலியோ, அமைச்சர் என்ன, எல்லாமே திமுக பக்கா பிளான் பண்ணியாச்சு. ஏன்னா அவங்களுக்கு ஓவர் கான்ஃபிடன்ட், அன்றைக்கி அவங்க தான் ஜெயிக்கிறதா இருந்தது. ஆனால் அம்மாவோட உழைப்புனால இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் இருபது மணி நேரம் இந்த கட்சிக்காக பாடுபட்டு நாலு மணி நேரம் தான் தூக்கம், இந்த கட்சிக்காக அரும்பாடுபட்டு இந்த இந்த இயக்கத்தை ஜெயிச்சு கொடுத்தாங்க இல்லையா? அது வந்து உண்மையிலேயே வந்து அம்மா பண்ணாங்கன்னா அடுத்தது நீங்கள் அன்னைக்கு சொன்ன மாதிரி மா இவங்களுக்கும் சீட்டை கொடுத்துருந்தோம்னாக்கா நம்ம இன்னத்துக்கு வெற்றி வாகை சூடியிருப்போம். அதிமுகன்ற சோடே இருந்திருக்காது. இன்னைக்கு அப்படியே மாறி போச்சு. இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, திமுக கூட துணை போக கூட போறாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா இவ்வளோ இப்போ இவ்வளோ காலத்தில் வந்து பாருங்க, அமித்ஷாஜி
எப்படி சார் திமுகவை கடு கடுமையாக எதிர்த்துட்டு இருக்காங்க, எப்படி சார் திமுகவோட துணை போவான்னு சொல்றீங்க?
அது சொல்றாங்க இன்டர்னலாக எவ்வளோ இருக்கு, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. சரிங்களா? நம்ம அது உள்ளே போனோம்னா இன்னும் cv shanmugam, துரைமுருகன் கூட என்ன டைப்ல எல்லாமே இப்போ நம்ம நம்மளே சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ அது கா அது இது அதுக்கான நேரம் கிடையாது. எல்லாம் ஒன்றா சேரணும், அவ்வளோதான். தொண்டர்களோட விருப்பம், அவ்வளோதான்.
அது எப்படி சார் கடந்த காலங்களில் எவ்வளோ கசப்பான சம்பவங்கள்லாம் நீங்கள் சொல்றீங்கல்ல, கடந்த காலங்களில் எப்படிலாம் நடந்துச்சு? இப்போ நீங்கள் சொன்னீங்களே திருமதி sasikala அவர்கள் ஏன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள், அதுக்கு யார் டிமாண்ட் வச்சா, யார் ஒருங்கிணைப்பாளராக வந்து நான் கட்சியில் வந்து மீண்டும் வந்து இணையணும்னா எனக்கு சில டிமாண்ட்ஸ்லாம் இருக்கும், நீங்கள் அவங்களால நீக்கணும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்களே டிமாண்ட் சில டிமாண்ட்ஸ்லாம் வச்சதுனால தான் கடந்த காலங்களில் sasikala அவர்களாம் நீக்கப்பட்டாங்கன்ட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது மீண்டும் ஒன்றிணைஞ்சு
இப்போ எந்த எதிர்பார்ப்பும் இல்லைன்னு சொல்லியாச்சு இல்லை, அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. உங்களுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டுது. நீங்கள் யாரோ சொல்கிறத வச்சு நீங்கள் இயக்குற மாதிரி இருக்குது. இந்த கட்சி வந்து ரோட்டில் போகிறவங்க கூட பேசுகிறான், நீங்கள் ஒத்துமையாக இருங்க, ஒன்றாந்தா தான் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஒற்றுமையை வேணான்னு சொன்னாக்கா உங்களை நீங்கள் மட்டும் நல்லா இருக்கணும், உங்களை சார்ந்த பத்து பேர் நல்லா இருக்கணும்னாக்கா இந்த கட்சியில் வந்து அதுக்கு இடம் கிடையாதுங்க.
இப்படி கடந்த காலங்களில் கசப்பான அனுபவங்கள் எவ்வளோ இருந்தாலும் அதை கடந்து ஒன்று
கசப்பான காலம் யார் பண்ணது இதெல்லாம்? இதெல்லாம் யார் பண்ணா யார் பண்ணா யார் ஐயாவை ஒரு குற்றம் சொல்ல முடியுமா உங்களால? அவர் இந்த துரோகம் பண்ணிட்டாருன்னு ஒரு குற்றம் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஒரு குற்றம் சொல்ல சொல்லுங்க. நீங்க தான் அவருக்கு பல துரோகம் பண்ணீங்க. நான் அது உள்ள வர வேணான்னு பாக்குறேன். திருப்பி திருப்பி நீங்க கேட்கறதுனால உள்ள வரேன்.
இல்லை இல்லை சொல்கிறேன் சார், நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ரெட்டலை எதிர்த்து பலாப்பழ சின்னத்தில் போட்டியிட்டது யாரு? அதிமுக அலுவலக தலைமை அலுவலகத்துக்குள்ள வந்து இந்த மாதிரி சில டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனது யாரு? இப்படி பண்ணி இவங்களை இவ்வளோ பண்ணியிருக்கும் போது நாங்கள் இதெல்லாம் எப்படி மறக்க முடியும்னு கேட்குறாங்களே.
ஒரு நிமிஷம் இருங்க. அன்னைக்கு அன்னைக்கு நீங்க ஒன்றுபட்ட அதிமுக இருக்கிறப்ப ஒட்ட ஓட்டுன்ற முறையில் அன்னைக்கு வந்து நம்ம இவர் பொன்னையனும் அந்த பக்கம் பொள்ளாச்சி ஜெயராமன் இவங்க தான் தேர்தல் அலுவலர். அன்றைக்கி ஒத்த ஓட்டுன்ற முறையில் தானே ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் கொண்டு வந்தீங்க. நீங்கள் கொண்டு வந்துட்டு நீங்கள் ஏன் அப்பயே வந்து பொதுச் செயலாளர் ப வச்சலான்னு சொல்லியிருக்கலாம்ல. ஏன் அவர் அவரை வந்து சாணக்கியத்தனமாக இதை ஒத்துக்க வச்சுட்டு நீங்கள் ஒற்றை ஓட்டுன்ற முறையில் ரெண்டுத்தையும் தேர்ந்தெடுத்தீங்க. தேர்ந்தெடுத்து பொதுக்குழு கூட்டுறீங்க. பொதுக்குழு கூட்டுறப்ப நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா அஜெண்டாவை கொண்டு வந்து இவரை நீக்கிற நீக்கிறதுக்கும் இவரை வந்து பதவியிலேருந்து இறக்கி இவரை வந்து பொருளாளரை போடுறதுக்கும் அவர் முதலமைச்சர் வேட்பாளரை நீங்கள் எக்ஸ்ட்ரா அஜெண்டா கொண்டு வரீங்க. அப்போ அது கொண்டு வரப்போ தான் நம்ம அந்த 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 கோர்ட்டு கோர்ட்டுக்கு போகிறோம். நம்ம கட்சியை எதிர்த்து முதல் முதல்ல போகிறோன்னா எங்களுக்கு பிரச்சனை வரப்போ எங்கே போய் சொல்ல முடியும்? நாங்கள் கோர்ட்டில் தான் முறையிட முடியும். அதை கோர்ட்டு கோர்ட்டுக்கு போனோம். அன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு தீர்ப்பு வந்து ஜெ ஜெயச்சந்திரன் ஃபஸ்ட்டு தீர்ப்பு அவங்களுக்கு ஃபேவராக இருந்து, ரெண்டாவது விடிகால நாலு மணிக்கு ஜெயச்சந்திரன் ஒரு ஃபஸ்ட்டு பெஞ்சு ஒரு நபர் தனிநபர் பெஞ்சு வந்து எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்தது. நெக்ஸ்ட் டே நீ என்ன பண்ணுறீங்க, அடுத்தது அப்பீல் போகிறீங்க. அப்பீல் போகிறப்போ கரெக்டாக ஒம்பது மணிக்கு பொதுக்குழு நீங்கள் டிக்ளேர் பண்ணுறீங்க. நாங்கள் வந்து ஒம்பதரை மணிக்கு எங்களுக்கு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம். நாங்கள் பொதுக்குழு போக முடியாது. சரி பார்ட்டி ஆஃபீஸில் போய் உக்காரலான்னு போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி வந்து குண்டர்களை உள்ளே உட்கார வச்சுட்டு அங்கங்கே கேளிக்கை விடுது மாதிரி டான்ஸுங்க உங்களுக்குலாம் மீடியாவில் நிறைய வந்துச்சு. அங்கங்கே ஜெல்லிங்க கல்லுங்களை ஏற்றாந்த வரைக்கும் நாங்கள் வரவங்களை எங்கள் கல்லை எங்கள் ஐயா வண்டியை நோக்கி கல் கண்ணாடி அடிக்கிறதும் ப கல் எடுத்து அடிக்கிறதும் பாட்டில் எடுக்க எனக்கு ரெண்டு ஸ்டிச்சஸ் அன்னைக்கு எனக்கு ரத்தம் ஊற்றுது. ஸோ நீங்கள் தானே பண்ணீங்க. நீங்கள் பண்ணாக்கா கட்சி ஆஃபீஸ்க்குள்ளே அப்போதைக்கு அவர் துணை முதலமைச்சர் ஏன் அவர் ஒருங்கிணைப்பாளர் தானே, அவர் போகிறதுக்கு என்ன ரைட்ஸ் இல்லைன்றீங்க நீங்கள்? அவர் போனதை நீங்கள் அடித்து உடைச்சிட்டு எங்கள் மேலே பழிய போடுறீங்களா தூக்கி? அந்த நீங்கள் பண்ண தப்பு தானே. அப்போ தானே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அது வரைக்கும் கரெக்டாக தானே இருந்துச்சு. அதே மீறி பொதுக்குழுக்கு இவர் வரக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் வழியெல்லாம் ஃபுல் ஸ்ட்ரென்த்தை கூட்டி இவர் வரக்கூடாத அளவுக்கு பண்ணீங்க. நாங்கள் வேறு ரூட்டில் வந்து பேக் சைடு வந்து அம்பத்தூருக்கா போய் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டோம். நீங்கள் எடப்பாடி முன்ன கிளம்புனார், அவரே லேட்டாக வந்தார். நாங்கள் செகண்டாக கிளம்புனா நாங்கள் போய் முன் உள்ளே போனோம். உள்ளே போனால் பாட்டில் அடிக்கிறீங்க, பஸ் அடிக்கிறீங்க, அவரோட வேனை அடிக்கிறீங்க. யாருக்கு யாரு குண்டர் பண்ணது? குண்டருங்களா எடுத்தாந்து நீங்கள் பொதுக்குள்ள உட்கார வச்சுட்டு நீங்கள் பண்ணீங்க.
ஸோ இப்போ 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 இதை இல்லை இப்போ இது எல்லாத்தையும் மறந்து தான் மீண்டும் வெற்றி பெறணும் அதி
நான் என்ன சொல்றேன், என்ன துரோகம் பண்ண துரோகம்லாம் நீங்க தான் சொல்றேன். உங்களுக்கு நாங்க நல்லதுதான் பண்ணோம். நீங்க பதினோரு எம்எல்ஏ ஆதரவு கொடுத்து உங்களை தமிழ்நாட்டில் முதல்வராக தெரிஞ்சது ஐயா வந்து நீங்க அந்த அந்த பதினோரு பேர் ஆதரவு கொடுத்தனால தானே இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தெரியுறீங்க. இதுக்கு முன்ன நீங்க என்ன முதலமைச்சரை ஜெயிச்சு நீங்க முதலமைச்சரை வேட்பாளர்னு அறிவிச்சு ஜெயிச்சது உண்டா? அம்மா ஜெயிச்சாங்க. அம்மா ஜெயிச்சதை நீங்க வந்து ஒரு மனதான் sasikala அம்மா உங்களை நியமிச்சாங்க நாட்டு மத்திய. அடுத்தது நீங்க தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி இரு இருபத்தொன்னுல நீங்க தானே நின்னீங்க. ஏன் உங்களை மக்கள் ஏத்துக்கல? விட்டுற வேண்டியதானே. நீங்க ஏன் திருப்பி திருப்பி அடம் முடிச்சுட்டு இருக்கீங்க? சாதாரண தொண்டன் கூட நீங்க உச்சக்கட்ட பதவியில வரலான்னு சொல்றீங்கல்ல, ஏன் அந்த சாமானிய தொண்டன் யாரும் வரக்கூடாதா? நீங்க மட்டும் தான் வரணுமா?
இல்லை சார், இப்போ இவ்வளோ இருக்கும்போது
இவ்வளவு பிரச்சனை இருக்குது. ஆனா ஒரே ஒரு காரணம் ரெட்டையில அவர்கிட்ட இருக்கு, இதுதான் காரணம். அது ஒண்ணு சிவில் சூட் வந்து முடியல, அது பெண்டிங்ல தான் இருக்கு. நான் அது உள்ள போறோம்ல, நீ ஏன் முதலமைச்சரா இருங்க, ஒன்னே தப்பு இல்லை. ஆனா கட்சி ஆரம்பிங்க, தொண்டர்களை போட்டு குழப்பாதீங்க. இனி வந்து காலந்தால தொண்டர்களை போட்டு நீங்க குழப்பினாக்கா எல்லாரும் அங்கங்க பிரச்சனையா தான் இருக்கும்.
இல்லை இப்போ நீங்கள் ஓகே முதலமைச்சர் வேட்பாளர் நீங்களே இருந்துட்டு போகிறாங்க, அந்த பொதுச் செயலாளர் பதவின்னு ஒன்று இருக்குல்ல.
ம் ஏன் ஒருங்கிணைப்பாளர் இருக்குல்ல கோர்ட், அதுதான் உங்களுக்கு தற்காலிக பொதுச் செயலாளர் தானேங்க. உங்களுக்கு பொதுச் செயலாளர் லெட்டர் வருது தேர்தல் ஆணையத்துலேருந்து.
உங்களுக்கு வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் தானே வருது லெட்ரு இப்பயும் ஸ்டில்லு. உங்களுக்கு பொதுச் செயலர் யார்? டெம்பரரி தான் உங்களுக்கு, இடைக்காலம் தானே உங்களுக்கு. அது ஒன்றே முடியும், சிவில் சூட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பொதுச் செயலர் யாருன்னு தெரியும்.
இல்லை, இப்போ ஓபிஎஸ் அவர்கள் சொல்கிற மாதிரி எனக்கு எந்த நிபந்தனையும் இன்றி எனக்கு எந்த பதவியும் வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம், நான் வந்து கட்சியில் இணைகிறேன். நான்
அது மனித பண்பு. தொண்டர்கள்லாம் வந்து குழப்பத்தில் இருக்காங்களா, அவங்களை சேர்த்து விட்டுட்டு அவர் அப்படியே அமைதியாக ஆயிடலான்னு அவர் நினைக்கிறாரு. ஏன் நீங்கள் அவரை ஒதுக்குறீங்க?
அப்போ கட்சியில் இணைஞ்சா
அம்மா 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 அம்மாவால் ரெண்டு முறை முதல்வர் ஆக்குனாங்கல்ல, அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர்ல, அதனால தான் நம்ம அவர் கூட இருக்கோம். அம்மா மறைவுக்கு பிறகு ஒரு வாட்டி முதல்வராக இருந்தார். ஏன் நீங்கள் அவரை ஒதுக்குறீங்க? ஏன்னாக்கா அவர் தான் முதலமைச்சருக்கு பதவிக்கு இடைஞ்சலாக இருக்கார், அவர் தான் பொதுச் செயலருக்கு இடைஞ்சலாக இருக்கார், அவரை நீங்கள் ஒதுக்குறீங்க. விட்டு கொடுத்து போங்க, ஒன்றும் கெட்டு போயிட மாட்டீங்க. நீங்கள் முதலமைச்சரை விட வேற என்ன பதவி வேணும் உங்களுக்கு?
சரி சார், நீங்கள் சொல்கிற மாதிரி ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், இது ரெண்டுமே வந்து ஒரு பவர்ஃபுல்லான கட்சியில் பைலாபடி இங்கே வந்து ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திருமதி sasikala உள்ளார வராங்க, ttv dhinakaran வராங்க, நீங்கள் சொன்ன மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் எனக்கு எந்த பதவியும் வேணாம் அப்படின்ட்டாங்க. இப்போ வந்தாங்கன்னா அவங்க அவங்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கணும். கொடுக்கும் போது
இருக்கட்டும், அவங்க பதவி உட்காந்து பேசுங்க. அவங்க இந்த பதவியை கேட்குறாங்க, உட்காந்து பேசுங்க. வர அவங்க வந்து ஒரு அரசியல் ஆலோசகராக இருக்கட்டும். நம்மளுக்கு அம்மா கூட முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் பயணிச்சவங்க இல்லையா? என்ன இப்போ அவங்களால தான் எங்க அவங்க தான் உங்களை முதலமைச்சரே ஆக்குனாங்க, அவங்கள வேணான்றீங்களே நீங்கள். ஏன்? அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? sasikala அம்மா என்ன தப்பு பண்ணாங்க சொல்ல சொல்லுங்களேன். என்ன தப்பு பண்ணாங்க? உங்களை முதல்வர் ஆக்குறது தான் தப்பா? ஏன் அவங்கள சேர்த்துங்க? எல்லாமே ஓட்டு பிரியுது இல்லைங்க. தென் மாவட்டத்தில் ஓட்டு பிரியுது இல்லை. ஓட்டு பிரியக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் எல்லாம் ஒன்றா சேரணும்னு சொல்கிறாங்க. நானா சொல்கிறேன், நான்னாலும் எங்கள் ஐயாவுக்கு ஃபேவராக சொல்கிறேன்னு சொல்லலாம். இப்போ ரோட்டில் போய் பாருங்கள், சாமானிய தொண்டன் பேசுகிறான், தாம பொதுமக்கள் பேசுகிறான், நீங்கள் ஒத்துமையாக இருங்கன்னு. திமுக தான் சரியில்லை, நீங்கள் ஒத்துமையாக இருந்தால் நீங்கள் தான்ப்பா ஜெயிக்கிறீங்கன்றாங்க. நீங்கள் பொதுவாக ஒரு கருத்து ஒரு சர்வே பண்ணி பாருங்கள் கட்சியில்
இல்லை, இன்னொரு புறம் இப்படி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கே சார், ttv dhinakaran அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் இவங்களை வந்து பின்னாடி இருந்து இயக்கிறது வந்து அண்ணாமலை தான் வந்து இவங்கெல்லாம் ஒரு ஐடியா சொல்லிட்டு இருக்காரு. இப்போ இவங்களை இயக்க இயக்கிறதே வந்து அண்ணாமலை அவர்கள் தான். இவங்களை வந்து எடப்பாடிக்கு எதிராக இவங்களை எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு இப்போ ttv dhinakaran அவர்களே சொல்லியிருந்தார், அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தப்போ அந்த உறவு வந்து சுமூகமாக இருந்துச்சு, nainar nagendran வந்ததுலேருந்து தான் வந்து இது மாதிரி கிளாஷ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ பின்னாடி இருந்து இயக்கிறது வேற ஒருத்தங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது.
பாருங்கள். நீங்கள் சொல்கிறீங்க எவ்வளோ இதுவாக, பட் இந்த இயக்கம் வந்து எவ்வளோ பெரிய இயக்கம், எத்தனை வருஷம் க கட்சிக்கு சீனியர் ஐயாலாம். ஐ அடுத்தவங்க சொல்லி கேட்குற அளவுக்கு எங்கள் இது இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. அண்ணாமலை வந்து ஒரு பொதுவான ஆள், அவர் நம்ம அவரு நம்ம பேசக்கூடாது. அவங்களுக்குள்ள இன்டர்னல் பிரச்சனை. யாரும் எங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ணி நாங்கள் கேட்குற அளவுக்கு இன்னும் எங்களை வந்து ஜெயலலிதா அம்மா எங்களை வளர்க்கல. ஐயா வந்து பல முறை இன்னைய வரைக்கும் அவர்கிட்ட பத்து வாட்டி ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். அம்மா கிட்ட வந்து ஒரு குட் புக்கில் இருக்கிறவங்க தான் இவ்வளோ நாள் பயணிக்க முடியும். ஐயா மேலே இது வரைக்கும் ஒரு பனிஷ்மெண்ட்டு ஐயா வாங்கியிருக்காருங்களா? கிடையாது. ஏன்னா அவருக்கு தெரியும், அவருக்கு சுயமாக சிந்திக்கிறவர். அவர் எடுத்தன் கவுத்தன் பேசுகிற ஆள் இல்லை, அவர் யாரும் தூக்கி எறிஞ்சு பேசுகிற நீங்கள் தான் வந்து அவரை வந்து க்யூவில் நிற்க வச்சு அவருக்கு விருது வழங்குறேன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டில் பேர் வாசிச்சு எல்லாம் அசிங்கெல்லாம் படுத்து எவ்வளோ பண்ணீங்க. அதெல்லாம் தாங்கிட்டு போனார். நாங்களாம் தாங்கவே மாட்டோம். அவர்லாம் இதையும் தாங்கிட்டு கடவுள் அவருக்கு இவ்வளவு சக்தியை கொடுத்து இன்றைக்கும் அவர் அவரை அவரை நம்பி இவ்வளோ இதில் லட்சோப லட்ச தொண்டர்கள் இருக்கிறோன்னாக்கா அது உண்மையிலேயே அவருக்கு அவர் மேலே உள்ள மதிப்பு மரியாதை எங்களுக்கு இன்னும் நீங்கள் அவரை ஒதுக்க ஒதுக்க கூட தான் அவரை தவிர அவர்கிட்ட இந்த மதிப்பு மரியாதை எங்களுக்கு இன்னும் குறையல.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறீங்க இப்படி தான் ஒன்றிணையணும், அதுதான் உங்கள் நோக்கம். ஆனால் ஒரு பக்கம் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு சேனலில் கொடுத்த நேர்காணலில் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஓபிஎஸ் அவர்களை பற்றி கேட்கும்போது அது காலம் கடந்த செயல் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னார்.
யார் சொல்கிறது? ஆ, ஏன்னா அது சீனியர்,
ஸோ அப்படி இருக்கும்போது ஒருவேளை அவர் எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாகவே இருக்கார், அதுக்கான அந்த வாய்ப்புகளே இல்லை. ஆனால் அவர் பொதுச் செயலாளராக இருக்கார், கட்சி என்கிட்ட தான் இருக்குது. ஐ மீன் அதுக்கு sengottaiyan பேசுனதுக்காக கூட அவர் பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கு. ஐ மீன் அவங்க ஆதரவாளர்கள்லாம் வந்து இப்போ ரிசைன் ரிசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒருவேளை இது இது தொடர்ந்தால் உங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்? ஏன்னா எதுக்காக கேட்குறேன்னா, ஒரு புறம் வந்து நேற்று ttv dhinakaran பேசும்போது விஜயுடன் கூட்டணி போனால் என்ன தப்புன்னுலாம் கேள்வி முன் வச்சிருக்காரு. ஒருவேளை செகண்ட் ஆப்ஷனாக நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விஜய் கூட ஒரு கூட்டணி அமைச்சு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா தேர்தலில் போட்டிடுறதுக்கான வாய்ப்பு?
எது வேணாலும் நடக்கலாம், அது எங்கள் தலைவர் சொல்கிறது. பட் அவர் எவ்வளோ பெரிய சீனியராக அவர் ஒம்பது முறை முதல் எம்எல்ஏ இருந்திருக்காரு, அமைச்சராக இருந்திருக்காரு. எவ்வளோ நம்ம அம்மாவுக்கு புரட்சி தலைவருக்கு நம்பிக்கை பாத்திரமாக இருந்தவர், அம்மாவுக்கு நம்பிக்கையாக இருந்தவர். அவரை நீங்கள் வந்து எடுத்தேன் கவுத்தன் நீங்கள் நீக்குனீங்க பாரு, அது மிகப்பெரிய தவறு இல்லையா? ஒன்றரை கோடி தொண்டர்கள் வந்து இதை தான் எதிர்பார்க்குறான். இவர் அவர் அதோட குரலாக தான் நம்ம ஒரு sengottaiyan என்ன சொல்கிறாரு. அதில் என்ன தப்பு இருக்குது? அவர் என்ன எக்ஸ்ட்ராவாக என்ன பேசிட்டாரு? அவர் எதுக்கு நீங்கள் நீக்குனீங்க? அவருக்கு நோட்டீஸ் கொடுத்தீங்களா?
இல்லை சார், இப்போ ஆஃப் the இல்லை இல்லை சார் ஆஃப் இப்போது ஆஃப் the ரெக்கார்டாக வந்து சில விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்படுவோம்ல, அதெல்லாம் கேள்விப்படும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, திரு ஓபிஎஸ் அவர்களை வந்து கட்சியிலேயே ஒரு முக்கியமான ஒரு பொ பொறுப்பை கொடுத்து உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது துணை முதலமைச்சர் பதவி இதெல்லாம் கொடுத்து நீங்கள் கட்சியில் இருங்க, ஆனால் பொதுச் செயலாளராக வந்து திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கடந்த காலங்களில் இதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தப்பட்டது.
நீங்கள் எடுத்தன் கவுத்தன் பண்ணுறீங்க.
அப்போ வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதை மறுத்தார். ஆனால் இப்போ வந்து எனக்கு எந்த நிபந்தனையின்றி நான் வந்து கட்சியில் இணைகிறேன்னு சொல்கிறாரு. அப்போவே அப்போவே அதை கேட்டிருந்தா அவர் வந்து இந்நேரம் ஒரு அவரும் கட்சியில் இருந்திருப்பார், அவருக்கும் ஒரு துணை முதல்வராக அந்த மாதிரி வேற ஏதாவது பதவியில் இருந்திருப்பார், அமைச்சர் பொறுப்பில் இருந்திருப்பார்.
ஏங்க நீங்கள் பொதுவான ஆளாக பார்க்கணும். இப்போ ஒருங்கிணைப்பாளர் யார் கொண்டு வந்தது? அவரை கொண்டு வந்தார். அது எடப்பாடியோட அவங்க தானே சொன்னாங்க. எட நான் இணை ஆட்சியில் நீங்கள் இருங்க, கட்சியில் நாங்கள் இருக்குன்னு சொல்லுங்க. கட்சியிலையும் நீங்கள் கிளவராக என்ன பண்ணீங்க, இணைன்னு போட்டு அதில் ஒரு கையெழுத்து உங்கள்து வரா மாதிரி நீங்கள் பண்ணீங்க. ஆனால் ஐயா வெள்ளந்தி, பட் நீங்கள் முதலமைச்சராக இருந்துங்க, துணை முதல்வர் துணை முதல்வர் கட்சியில் இவர் கையெழுத்து போடணுன்ற ஒரு சிஸ்டத்தை எடுத்துன்னு வந்தனால தான் இவ்வளோ பிரச்சனை. நாங்கள் ஐயா கொடுக்குற லிஸ்ட்டு எதுவுமே பாஸ் ஆகாது எம்எல்ஏல, சாரி மாவட்ட செயலாளர். ஆனால் நீங்கள் அவர் எடப்பாடி அவர் போட்டால் மட்டும் ஐயா கையெழுத்து போட்டு கொடுப்பார். காரணம் கேட்டால் என்கிட்ட சொல்லுவார், அப்படிலாம் ஒரு தலைவராக இருக்கிற கிருஷ்ணமூர்த்தி அந்த மாதிரிலாம் வந்து நம்ம இஷ்டத்துக்குலாம் பண்ண முடியாது, பொதுவாக தான் பண்ணிட்டு போகணும். அவங்க கேட்குறாங்கன்னா வேறு ஆப்ஷனில் கையெழுத்து போடுவீங்களாம் இருக்குது, கட்சிக்காரன் தானே அப்படின்னா. இன்றைக்கி எல்லா ஒருங்கிணைப்பாளர், எல்லா மாவட்ட செயலாளர் இதுலேயும் எம்எல்ஏ இதுலேயும் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் தான் ஐயாவோட கையெழுத்து தான் இருக்குது. இல்லை சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் உங்கள் உறுப்பினர் கார்டை ஒரிஜினலாக போட முடியுமா? போட முடியாது. அந்த தீர்ப்பு இறுதி வர வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. நம்ம அதுக்குள்ளே வேணாம், நம்மளுக்குள்ளே ஒத்துமையாக போயிட்டாக்கா அவ்வளோதான். இது வந்து புரட்சி பாரதில் விடுதலை சிறுத்தை கட்சி இல்லை, இது வந்து மாபெரும் உலகத்திலேயே வந்து மூணாவது கட்சி இது. இந்த கட்சியெல்லாம் வந்து நீங்கள் வந்து இது அழிவு பாதைக்கு போயின்னு இருக்குன்னா நம்ம நாற்பது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டு இருந்தது, இன்றைக்கி வந்து பதினெட்டு சதவீதம் ஓட்டு இறங்கி போச்சு. இனியும் திருந்தல்னா அப்போ என்ன பண்ணுறது?
சரி, பொதுமக்கள் இது பார்க்கும்போது எப்படி சார் பார்ப்பாங்க? ஏன்னா திமுக ஒரு பக்கம் தேர்தல் வேலையில் இறங்கி அவங்க பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே வந்து அதிமுகவில் இந்த மாதிரி ஒரு மீண்டும் ஒன்று நீங்கள் சொன்னீங்களே, உங்கள் சைடில் வந்து எண்பத்தேழு மாவட்ட செயலாளர் இருக்காங்க, இப்போ அமமுகவில் எவ்வளோ மாவட்ட செயலாளர் இருப்பாங்க, ஸோ sasikala அவர்களுடைய ஆதரவாளர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க, இப்போ அது இன்னொரு புறம் எடப்பாடி பழனிசாமி இப்போ நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்காந்து வச்சு பேசி மறுபடியும் ஆதரவாளர்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன பதவின்ட்டு போட்டு இந்த ப்ராசஸ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள தேர்தல்னு ஒன்று கிட்ட நெருங்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து திமுகவுக்கு
ஏழு மாதம் இருக்குது. அதனால தான் இந்த அவசரம். இது வரைக்கும் சொன்ன தெரியல. பேசிக் ஃபண்டமெண்டலே வந்து கீழே பாக பொறுப்பாளர் பூத் கமிட்டி அமைக்கணும், பொறுப்பாளரை போடணும், தொகுதிக்கு இன்சார்ஜை போடணும். மொத்தம் ஒரு தொகுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் மூவாயிரம் பேர் இப்போ நிர்வாகம் பண்ணணும் பூத்தில் உட்காரத்துக்கு. போன எம்பி தேர்தலில் பூத்தில் உட்கார ஆள் இல்லை. எட்டு மணிக்கு தான் வராங்க. காலையில் ஒம்பது ஆறு மணிக்கெலாம் உட்காரணும், அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கெலாம் போயிடணும். டெஸ்ட் ஓட்டு போட்டு அந்த பாக்ஸை சீல் பண்ணி ஆறரை மணிக்கு ஏற்றுற வரைக்கும் ஆள் தொண்டம் பூரா அங்கே இருப்பான். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எட்டு எட்டரை மணிக்கு தான் வராங்க, நாலு மணிக்கே போயிட்டாங்க. யாருக்கு யாரும் கண்ட்ரோல் கிடையாது, தொண்டை ஆள் கிடையாது, பூத்தில் உட்கார ஆள் கிடையாது. இப்போ நீங்கள் பாகம் புக்கு கொடுக்குறீங்களே, எல்லாம் குடும்பத்தில் இருக்கிற பத்தவன் எங்கேயோ இருக்கிற அட்ரஸ்லாம் போட்டு சும்மா ஃபுல் ஃபில் பண்ணி இந்த நோட்டு மாதிரி எத்துமே கொடுத்துறீங்க. அதில் அதில் செக் பண்ணாக்க ஒன்றுமே கிடையாது, அதில் ஆள் கிடையாது. பேசிக் இந்த இதை பார்க்குறத விட்டுட்டு நம்ம ரோட் ஷோ ரொம்ப முக்கியமாக. இப்போ ரோட் ஷோ வந்து ஏழு மாதம் இருக்குது. சும்மா ரெண்டு மாதத்துக்கு முன்னே ஒரு இன்விடேஷன் இது மாதிரி ஒன்று வச்சாங்கன்னா மறந்துடுறான், யார் வச்சாங்கன்னு தெரியும். நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு ஏழு மாதத்துக்கு முன்னே நீங்கள் போய் இப்போ போய் மக்களை பார்த்துட்டு வந்தாங்க ஞாபகம் வச்சு பண்ண நினைக்கிறீங்களா? கீழே பேஸ் ஒர்க் இருக்குது, அந்த பேஸ் ஒர்க்கு ஆள் கிடையாது. உங்களை ஏமாத்தின்னு இருக்காங்க எல்லாம் இருக்கிற முக்கிய பொறுப்புலர்கள் உங்களை ஏமாத்தின்னு இருக்காங்க. அதே உங்களுக்கு தெரிய மாட்டேது.
சார் அன்றைக்கே இந்த அந்த ஒரு அவங்க ஆதரவுடைய ஒரு ஆலோசனை கூட்டத்தை பண்ணிட்டு தான் திண்டுக்கல்ல sengottaiyan அவர்கள் வந்து அந்த ப பதவியிலேருந்து நீக்கப்பட்டதான் அந்த அறிக்கை வெளியாச்சு. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒன்றிணையணும், உங்கள் சைடில் இருக்க நியாயங்கள்லாம் வந்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. sengottaiyan பிரஸ் மீட்டை வச்சு சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் கூட அவர் ஆலோசனை கூட்டம் பண்ணுறாரு. ஆனால் பட் இதுக்கு எல்லாத்தையும் ஒன்றிணைனா ஒரு பொதுவான ஒரு காமன் பாயிண்ட் வேணும்ல. இப்போது பிஜேபி தலைவர்கள்லாம் கேட்டால் இல்லை இல்லை அது வந்து அவங்க உட்கட்சி பிரச்சனை, நாங்கள் தலையிட மாட்டோன்றாங்க. பட் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும், அதுக்கு ஒரு பொதுவான ஆள் வேணும். இப்போ நீங்கள் மட்டும் பேசியிருந்தா பரவாயில்ல. இதை
ஆட்சி மன்ற குழு போடுங்க, பதினோரு பேர் ஆட்சி மன்ற குழு போடுங்க.
இல்லை சார், நான் இப்போ இப்போ கேட்குறேன். கரண்ட் சுச்சுவேஷனில் இப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட அவர்கிட்ட போய் இப்போ இருக்கக்கூடிய அவர் அவர் பக்கம் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் போய் சேர்த்துக்கலாம் சொல்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு யாராச்சும் இருக்காங்களா? ஏன்னா அவரு அவர் எடுத்த முடிவுல ஒரு
ஆல்ரெடி ஆறு பேர் பேசினாங்க சொன்னார். natham viswanathan பேசியிருக்காரு, sp velumani பேசியிருக்காரு, தங்கமணி பேசியிருக்காரு.
பட் அவங்க யாரும் இப்போ யாரும் பேசலையே. இப்போ sengottaiyan மட்டும் தானே பேசியிருக்காரு.
இப்போ பேசலைன்னா அவர் தான் கேட்கணும். இப்போ sengottaiyan என்ன சொல்றாருல, ஆறு பேர் போய் சொல்லிட்டார் இல்லையா?
அவர் வெளிப்படையாக சொல்லிட்டாரு.
இது ஏற்கனவே அரசல் புரசலாக வந்தது, அதை வெளிப்படையாக சொல்லிட்டாரு. நீங்கள் இல்லைன்னு மறுப்பு சொல்லுது ஏன் சொல்லலை? அது எடப்பாடியே தானே சொல்றாரு. இல்லைன்னு cv shanmugam அவர் சொல்ல சொல்லுங்க, தங்கமணி சொல்ல சொல்லுங்க, வேலுமணி சொல்ல சொல்லுங்க. ஏன் அவங்க சொல்லல? எல்லாம் ஒரு பாதையிலேருந்து நீக்கிட போறாரு, அந்த பயம்தான்.
சமயம் பார்த்து எடப்பாடி பழனிசாமியை பழி வாங்குறாங்க, அந்த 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 மாதிரி எதுவும் கிடையாதா?
சரி, நீங்கள் இவ்வளோ நாள் இருந்தீங்களே, ஏன் நீங்கள் வந்து ஜெயிக்கல? சமீபத்தில் ஒரு மினி சட்டமன்றமே நடந்தது. இருபத்தி ரெண்டு தொகுதி எம்எல்ஏ அந்த டிஸ்குவாலிஃபை ஆனாங்களா, பதினெட்டு பேர் ப்ளஸ் நாலு பதின இருபத்தி ரெண்டு பேர் சட்டமன்றம் நடந்தது. அதில் ஜஸ்ட்டில் பாஸ் பண்ணோம். நம்ம ஒம்பது பேர் தான் ஜெயித்தோம். ஜெயிக்கலைன்னா நம்ம ஆட்சி கவுந்துருக்கோம்ல. ஆளுங்கட்சி இன்னும் கேட்டிங்கன்னா ஆளுங்கட்சியில் நம்ம தோத்தது உண்டா? நம்ம ஆளுங்கட்சி இருக்கிறப்ப எம்பி தேர்தலில் வந்து ஒரே ஒரு இதுதான் ஜெயிக்கிறோம், ரவீந்திரநாத் எம்பி. இதே ஆனால் டிஎம்கே அவங்க ஆளுங்கட்சி இன்றைக்கி நாற்பது நாற்பது அடிச்சாங்கல்ல, நம்ம முப்பத்தி ஒம்பது தோத்தோம்ல பாண்டிச்சேரியும் சேர்த்து. அதுதான் நான் என்ன சொல்கிறேன், எல்லாரும் நீங்கள் வந்து ஒரு சமூகமாக சார்ந்து போகாதீங்க. நீங்கள் பத்தரை பர்சன்டோட ஒதுக்கனோட விளைவு தான் இவ்வளோ பிரச்சனை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். அவசரமாக எடுக்கிற மூணு மணி நேரத்தில் அந்த டிசிஷன் எடுத்தாங்க. ஐயா கிட்ட கூட கேட்கல. பத்தரை பர்சன்ட் மற்ற சமூகத்தெல்லாம் என்ன பண்ணாங்க, அகேன்ஸ்ட் ஆகி போச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து தேவருக்கு இது வந்து பாரத ரத்னா விருது, இது தேவையாது? எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் நீங்கள் சொல்லி நீங்கள் இருக்கிறப்பெல்லாம் விட்டுட்டீங்க. அப்போ இப்போ அதை வந்து தேர்தல் அது வந்து வேறு மாதிரி தான் போகும் பிரச்சனையே. ஸோ இது இது ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த கருத்து வேறுபாடை வந்து கலைஞ்சு எடுத்துட்டு எல்லாம் வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இது இருக்கிற குறுகிய காலமே இருக்குது, ஏழு மாத காலமே. அதுக்குள்ளே எல்லாமே வந்து தொண்டர்கள்லாம் விருப்பப்படி எல்லாரும் ஒன்று சேர்ந்து எல்லாம் நம்ம ஆட்சியை மீண்டும் அம்மாவோட ஆட்சியை அமைக்கணுன்றது இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணி விரும்புகிறேன்.
கண்டிப்பாக சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் இருபது நாட்கள் டைம் சொல்லியிருக்கீங்க. நேரம் ஒதுக்கி நிறைய தகவலை வந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.